வணக்கம் நண்பர்களே, ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், செய்யக்கூடிய தொழில் வியாபாரம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பா இந்த காலத்துல நீங்க குலதெய்வ வழிபாட்டை செய்யறது ஒரு உத்தேசமான பலன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரம் குலதெய்வ அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். சரியா குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்குண்டான இஷ்டப்படையிலிட்டு நீங்க தொடங்கினாலே நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே குலதெய்வ வழிபாடு நீங்க சரியா செய்யாம இருக்கிறதுனால தான் உங்க வாழ்க்கையில பல்வேறு சிரமங்களை, பிரச்சனைகளை நீங்க பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அதனால இந்த காலத்துல குலதெய்வ ஆசீர்வாதங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரும்பாலுமே உங்க வாழ்க்கையில குலதெய்வ அனுகிரகம் இல்லாதனாலதான் இந்த சொந்த பந்தம் எல்லாமே இருந்து ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான், எந்த பிரயோஜனம் இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். கஷ்டம் பிரச்சனை ஒண்ணு போனா ஒண்ணுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா எந்த சொந்த பந்தமும் முன் வர மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வீட்லயும் சரி வெளியில சரி பாதிப்பு சந்திச்சுட்டே இருப்பீங்க. சொந்த பந்தம் உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒத்தமுங்கிறது கொஞ்சம் கூட இருந்திருக்காது. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. ஒரு தனி மரமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே இது வரக்கூடிய நாட்கள்ல நீங்க பட்ட மனவேதனை, மனக்குழப்பம், மனசாபம் இது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு நீங்க இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராசிக்குரிய சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவோட இணைஞ்சிருக்கிறார். 2ஆம் இடம் மிகச்சிறந்த பலனை தரக்கூடிய நேரம் தான். தன குடும்பாதிபதி இடம் அமைஞ்சிருக்கிறதால அங்க பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதி இருக்கிறார். அதனால பொருளாதார பிரச்சனை முன்னாடி இருந்த அளவுக்கு இந்த நேரம் இல்லைங்க, நல்ல மாற்றம் தான். முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த நேரம் செய்யலாம். நீங்க என்ன விஷயத்த மனசுல நினைச்சு எதிர்பார்க்குறீங்களோ அது இனிமையா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முயற்சி கைவிட்டுறாதீங்க. முன்னேற்றத்துல எந்த தடையுமே இல்லை. இதுக்கு முன்னாடி மனசுல நிறைய குழப்பம் போட்டு நீங்க மனசு குழப்பிருப்பீங்க. எதை செய்யறது எதை விடுறதுனே தெரியாம இருந்திருப்பீங்க. இந்த நேரம் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலுமே சுப செலவு கொஞ்சம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. சில நேரம் நீங்க எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் உங்க சிந்தனை தான் மாற்றமா இருக்கும்னு சொல்லலாங்க. ஏற்குமாறா சிந்திப்பீங்க. எதிர்மறை சிந்தனை தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதை முதல்ல விட பாருங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தினாலே நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய காலம்தான். பெத்தவங்க வழியில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் மனசாபம் உண்டுங்க. ஏற்கனவே சில நேரத்துல மனசாபம் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது.
பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெற்றோர் வழியிலையும் கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கு பாருங்க. தாய் என்ன சொல்ல வராங்கிறத காது கொடுத்து கேட்டாலே சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கும். சகோதர சகோதரி வகையிலுமே இந்த நேரம் இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், சொத்து தகராறு இது எல்லாமே கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களாவே எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முன்வைக்காமல் இருந்துட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எந்த காரணத்தை கொண்டோ மற்றவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறத பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பிரதோஷ காலத்தில் சிவாலயத்தில் வழிபாடு செய்கிறதும், இந்த சனிக்கிழமை நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே கையோடையே வீட்டுக்கு வந்து நீங்கள் மண் அகல் விளக்குல வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இன்னும் ஒரு நல்ல பலனை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அப்படி நீங்கள் தீபம் ஏற்றுறப்ப உங்கள் குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்ற பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 15 நாட்களுக்கும் குரு, சுக்கிரன், சூரியன் இந்த கிரகத்தால் நன்மை ஏற்படக்கூடிய நேரம் தான். பல சிரமங்கள் சந்திச்சவங்களுக்கு அதில் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானம் கொஞ்சம் உண்டு, ஆனால் செலவும் கொஞ்சம் பின்னாடியே இருக்கும். வரவும் செலவும் சமம், ஆனால் சமாளிச்சிருவீங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நெருங்கின உறவுக்கார வகையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சொந்த பந்த வகையில பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கணவன் மனைவிக்குரிய அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது, அதுல எந்த பாதிப்புமே இல்லை. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனை முடிஞ்சு போன இப்போ விஷயத்தை பேசி பேசியே குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொண்டு வந்திருப்பீங்க. அது இந்த நேரம் இல்லை. பரஸ்பர அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் வழியில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் சிறப்பாக இருக்குது. குழந்தைக்காக அதுவும் கல்வி ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு சிலர் எல்லாமே வீட்டை பொறுத்த வரைக்குமே ஒரு விஸ்தரிப்பாக மாற்றணும், ஒரு பெருசாக விலாசமாக மாற்றணும், வீட்டை ஒரு அலங்காரப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வம்பு வழக்குன்னு போட்டிருந்த வாழ்க்கையிலுமே சாதகமான தீர்ப்பு தரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வேலைன்னு வர்றப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே செய்கிற தொழில், வியாபாரம், வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் தான். முயற்சி கொடுக்கணும். குடும்பத்திலையும் பெரிய பிரச்சனை இல்லை, மனசுல அமைதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாம். வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, திருப்திகரமாக இருக்குது. கொஞ்சம் கடுமையான உழைப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் போட்டி அதிகம்தான், பொறாமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. அதை தாண்டி உங்களால் லாபம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு கையிருப்புங்கிறது இந்த நேரம் இருக்கும். வியாபார ரீதியாக சரி, இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்துறீங்கன்னா கொஞ்சம் அனுபவப்பட்ட விஷயமா இருந்தால் மட்டும் நீங்கள் கையில் எடுக்க பாருங்கள். மற்றபடி அனுபவம் இல்லாத விஷயத்தில் நீங்கள் முழுசாக நம்பி களம் இறங்கக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே மனசில் தைரியம் இருந்துட்டா போதும், உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. லாபம் முன்னேற்றத்தில் எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் அதிகப்படியான அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் பயணம் இருக்கும், உடம்புல கொஞ்சம் அசதி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சந்தேகம் இருக்கும், கட்சியில் உங்கள் மேலே ஒரு ஆதரவு இருக்குதா இல்லையா, உங்களுடைய பேச்சுக்கு இந்த நேரம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா, அந்த சிந்தனை தான் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரம் யாரையும் முழுசாக நம்பக்கூடாது. உங்களை மட்டும் நீங்கள் நம்பி செயல்பட பாருங்கள். உள்ளுணர்வை நம்புங்க.
மொத வேலையாக பேச்சை குறைச்சிக்கங்க. மனசில் இருக்கிறத நீங்கள் சொல்கிறங்கிற பேரில் அப்படியே அள்ளி கொட்ட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். கொஞ்சம் பேச்சில் நீங்கள் கவனம் கொடுக்கணும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் சிறப்பாக இருக்குது, வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இருந்தாலுமே இந்த நேரத்தில் போட்டி பொறாம கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மனசில் ஒரு நிலையில் இருக்காது. இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. வாய்ப்புக்காக கொஞ்சம் அதிகமாக அலைய வேண்டியதாக இருக்கும். வெளியூர் பயணம் ஒரு பக்கம் வேறு இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்து தான் செலவு செய்யணும். அதே மாதிரி மனசில் ஆயிரம் ஆசை இருந்தாலுமே மனசை மொதல் வேலையை கட்டுப்படுத்த பாருங்க. பணங்கிறது விரயமாகிரும். அதனால ஆசையை கட்டுப்படுத்தினால உங்களுக்கு இந்த பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பில்லை. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கல்வியில் முழு கவனம் செலுத்த பாருங்க. ஆனால் கூட பழகக்கூடியவங்க நண்பனாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, இந்த நேரம் பார்த்து தான் பழகணும். உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா நொடியும் யோசிக்காதீங்க, அவங்கள விட்டு விலகிருங்க. தப்பான எண்ணம் வேண்டாம். பழக்க வழக்கங்களும் ரொம்ப முக்கியங்க. மனிதா பிறந்தவங்களுக்கு எது இருக்குதோ இல்லையோ, சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை முதல்ல நீங்கள் இந்த நேரம் நிலைநிறுத்த பாருங்க. உங்களுக்கு பாடங்களில் முழு கவனம் செலுத்தினாலே நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சனிக்கிழமையான தவறாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. இந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் கடுமையான உழைப்பு தேவைப்படும். ஆனால் விளைச்சல் வருமானம் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் பயிர் வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்கள் தண்ணீர் வசதியை அதிகப்படுத்த பாருங்க. கால்நடை பராமரிப்புலையுமே இந்த நேரம் கவனம் செலுத்தணும். ஆடு மாடு வளர்க்கக்கூடியவங்களா இருந்தால் அதுகளுடைய உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. புதுசாக கடன் வாங்குறது வேண்டாம். அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அது மேலுமே பாதிப்பை ஏற்படுத்தும். பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் குடும்ப பொறுப்பு ஏற்கனவே உங்களுக்கு அதிகம் தான். அதுவுமே இந்த சொந்த பந்த வகையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க உங்களை புரிஞ்சுக்காம ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் பெரியவங்க கிட்ட விட்டு கொடுத்து போக பாருங்க. நீங்கள் அவங்க எது பேசினாலும் சரி, இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சால் கூட அது பெருசாக பூதகரமாக மாறிடும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பாதிப்பு இருக்குது. உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இந்த சரும உபாதை இதெல்லாமே வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நேரம் கிடைக்கும் போது எல்லாமே கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களாக இருந்தால் உங்களுக்கு வேலை சுமையும் ஒரு பக்கம் இருக்கும், குடும்பத்தையும் ஒரு பக்கம் பார்த்தாகணும். அதனால ஒரு அலைச்சலாகவே இருக்குது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. நீங்களுமே பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு ஓய்வுங்கிறது ரொம்ப முக்கியங்க. உணர்ச்சி வசப்படுறதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி பெண்களுக்கு பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி சிறப்பாக தான் இருக்குது. வேலையில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும், அவ்வளோதான். வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஒரு சின்ன தப்புன்னா கூட அது உங்கள் மேலே தான் பழி வந்து விழும். அதனால் கொஞ்சம் வேலையிலையும் சரி, கொஞ்சம் எல்லா செயலையும் சரி கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எந்த இடத்துலையுமே ஆதரவு சிறப்பாக இருக்குது. கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இழுபறியாக இருந்த வேலை கூட இனி வரக்கூடிய நாட்களில் நல்லபடியாக முடியும். குடும்பத்திலையுமே பாதிப்பு இல்லை. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க.
உடல்ல தான் பாதிப்பு கொஞ்சம் இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நெருக்கடிங்கிறது இல்லை, எந்த இடத்துலையும் பிரச்சனைங்கிறது இல்லை. உங்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மறைஞ்சிருக்கக்கூடிய உங்கள் திறமை வெளிப்படுறதால உங்கள் அந்தஸ்து உயரும், செல்வாக்கு உயரும், உங்கள் நிலைமை மாறும்னு சொல்லலாம். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலுமே நெருக்கடி இல்லை. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தாய் வழி சொந்த பந்த வகையில் கொஞ்சம் நீங்கள் பாதிப்பு உணர மாதிரி தான் இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமாக இருந்துக்குங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தொல்லைங்கிறது இனி இல்லை. வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் குருவோட பார்வை இருக்கிறதால தொழிலையும் முன்னேற்றம் தான். உடல்நிலையில தான் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. நீங்களுமே உடம்புல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க கூட இந்த நேரம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரம் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில பயப்பட வேண்டாம். வயசானவங்களா இருந்தால் மட்டும் கொஞ்சம் இன்னும் கூடுதலாக உங்களுடைய உடல்நிலையில கவனம் செலுத்தலாம். மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.